உடம்பு சரியில்லாமல் போகும் முதல் அறிகுறி அது என்னங்க? நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு சில நோய்கள், ஒரு சில பிரச்சனைகள் வருது, அது எனக்கு உயிரையே பாதிக்குது, இல்லைன்னா எனக்கு ஒரு சில தொந்தரவுகளை கொடுக்குது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல்நிலை சார்ந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா நம்ம குலசாமி காட்டுற முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? நரகள் இருக்குது பாருங்க, நரகள் அதாவது மலம், சாக்கடை. சாக்கடை கூட அடுத்து தான் நரகள் இருக்குல்ல, மனிதனோட நரகளை கனவுல காட்டும். அப்படி மனிதனோட நரகள், மனிதனோட மலத்தை கனவுல காட்டுது அப்படின்னா உடல்நிலை சரியில்லாமல் போகுதுன்னு அர்த்தம். அதாவதுங்க, இதை நானாக சொல்லலை, நிறைய அன்பர்களுக்கோ நிறைய சாமியாடிகளுக்கோ நடந்தது. அதாவது அந்த மனிதர்களோட மலத்தை கண்ணில் காட்டுது, அதே சமயம் மலத்தை தொடுற மாதிரி, அல்லது நாமளே மலம் இருக்கிற மாதிரி, நாமளே வெளியே போகிற மாதிரி, அல்லது அந்த நரகலம் மட்டும் வீட்டில் தெரிகிற மாதிரி, இது போன்று ஒரு சில நரகள் சார்ந்த மலம் சார்ந்த கனவுகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படிங்கிறது குலதெய்வம் காட்டி கொடுக்குற அறிகுறி. சரிங்க, இப்படி தெரியுது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதாவது ஒரு சில பேர் இந்த நரகள் எல்லா நேரங்கள்லையும் காட்டும். ஒரு தீய வினைகள் நம்ம இருந்து நம்மளை சாடி நிற்கிது, நம்ம உடல் நிலை ஒரு மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டுக்கு இருக்க நேரத்தில் அந்த நரகளை சாப்பிட்ற மாதிரி கூட கனவுல காட்டும். ரொம்ப உக்கிரமாக இருந்துச்சுன்னா, இது போன்ற ஒரு சில பிரச்சனைகள் ரொம்ப அதீதமாக இருந்துச்சு அப்படின்னா நாம் சாப்பிட்ற சாப்பாடை கூட நரகளை எடுத்து சாப்பிட்ற மாதிரி காட்டும். கையில் ஏதோ வந்து ஒரு பிரசாதம் வச்சுருக்க மாதிரி இருக்கும், ஆனால் அது நரகலாக மாறும், நம்ம கண்ணுக்கு தெரியும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, உடம்புலேருந்து தானாக அந்த நரகள் தன்னை அறியாமல் வெளியேறும். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்ற கனவுகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடம்புல ஏதோ பிரச்சனை வரப்போகுது, உடம்புக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை வரப்போகுது, அதை நம்ம குலதெய்வம் காட்டி கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறணும். இது ரெண்டு விதத்தில் காட்டும். ஒன்று, இது போன்று உடல் சரியில்லாமல் போக போகுதுங்கிறத காட்டும். ஆனால் அதுக்கு என்ன காரணம், நாம் ஏதாவது அதிகமாக தவறான வழிகளில், பழக்க வழக்கங்களில், புகை, போதை, இது போன்று காமம், அதீத காமம், இது போன்ற ஒரு சில செயல்களில் நாம் ஈடுபட்டாலும் இதோட விளைவு இப்படித்தான் இருக்கும்னு அந்த மலத்தை கண்ணில் காட்டி நமக்கு இதை காட்டி கொடுக்கும். இதை காட்டி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளை குலசாமி ஏதாவது ஒரு வழியிலிருந்து காத்து கொடுக்கறதுக்கு. அதனால் இதை புரிஞ்சுக்கிறணும்னு சொல்ல வரேன். அன்பர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு, சரி இது காட்டிடுச்சு அப்படின்னா நாம் சரியாக இருக்கோமா, நாம் உடல் நிலையை நாம் சரியாக பார்த்துக்கிறோமா, நாம் ஏதாவது ஒரு தவறான வழியில் நாம் போகிறோமா அப்படிங்கிறத நாம் இருக்கிற காலத்தில் கனவுல காட்டும்போதே அதை சரி பண்ணிக்கிறணும். அதை சரி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில கஷ்டங்களை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதாவதுங்க, சாமியாடிக்கு ஒன்று நடக்கும், சாமிக்கு ஒன்று நடக்கும், ரெண்டையுமே கனவுல காட்டும். தெய்வத்துக்கு தேவையானதை சரியான நாம் செய்யாமல் இருந்தாலும் நம்ம கனவுல தெய்வத்தோட உருவமே வந்து ஒரு தெய்வத்தை, ஒரு சாமியை சுமக்கிற சாமியாடியே வந்து எனக்கு இது நடந்திருக்கு, அதனால இந்த பாதிப்பாயிருக்கு, இது போன்று நிற்க முடியல, கால் நடுக்கமாக இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த தெய்வத்தோட நிலைமையை சாமி உணர்த்தும். அதே மாதிரி தான் சாமியாடிக்கு இருக்கிற பிரச்சனைகள், சாமியாடிக்கு வரப்போகிற ஆபத்துகள், சாமியாடியை சாடி நிற்கிற ஒரு சில செய் வினைகளாக இருந்தாலும் தெய்வம் இது மாதிரியான வழிகளில் அவங்கள பாதுகாக்கும், முன்னக்கூடியே அவங்கள சரி பண்ணிக்கன்னு சொல்லும்னு சொல்ல வர்றேன். அதனால் இந்த நேரத்தில் சுத்தம்ங்க. அதாவது நம்ம உடம்பு சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக அசுத்தத்தை நம்ம கண்ணில் காட்டுச்சு அப்படின்னாலே ஏதோ உடல்நிலையில் பிரச்சனை வரப்போகுது, நம்ம கவனமாக இருக்கணும். அது கரெக்டாக அது ஆளை காட்டி காட்டும். எப்படி ஆளை காட்டி காட்டும் அப்படின்னா, இப்போ ஒரு சாமியாடி இருக்கார், அவர் மேலே சாமி வருது. அந்த சாமி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ஒரு சில தீய பழக்க வழக்கங்களில் அவர் ஈடுபடும் போது அவருக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு? அவருடைய வாகனம் இருக்குது, அவருடைய அந்த இருசக்கர வாகனம் இருக்குது. அந்த இருசக்கர வாகனத்துக்கு பக்கத்தில் அவரே மலம் கழிக்கிற மாதிரி அவரே வெளியே போகிறாரு. ஆனால் அந்த இடத்துல வேகமாக வந்து இந்த இந்த மருத்துவ இந்த ஆம்புலன்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டி வேகமாக வந்து அவருடைய மலத்தில், அவர் வெளியே இருந்த அந்த மலத்தில் ஏறி அவருடைய வண்டி அவருடைய இருசக்கர வாகனத்தில் ஏறுது. அப்போ அந்த இடத்துல அவருடைய வாகனம், அந்த இருசக்கர வாகனம், குலதெய்வத்தை சுமக்கிற வாகனம் அந்த சாமியாடி. அப்போ அந்த இடத்துல தெளிவாக இதுதான் வாகனம், அந்த வாகனத்து மேலே நீ செய்கிற செயல் உன்னுடைய மலமே உன்னை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக அவர் காட்டி கொடுக்குது. அதனால் சொல்கிறேன், அன்பர்களுக்கு சொல்கிறேன், சாமியாடிகளுக்கு சொல்கிறேன், புதுசாக வந்த சாமியாடிகளுக்கு சொல்கிறேன், சாமி நம்ம மேலே வந்துச்சுன்னா நமக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளை நாம் விதிச்சுக்கிறணும்.
அசுத்தமாக இருந்தால் அதை சரி பண்ணிக்கிறணும். இது போன்று கனவுகள் காட்டி கொடுத்தாலும் அதிலிருந்து நாம் சரி பண்ணால் தான் தெய்வம் உக்கிரமாக ஓங்கி நிற்கும். இறை சக்தி நம்மளை நெருங்கி வரும். இல்லை அப்படின்னா தெய்வத்தை நாம் நெருங்க முடியாது. அதே சமயம் தெய்வத்தை நாம் உணர முடியாது. ஒரு சில நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பழைய நிலைக்கு நாம் திரும்ப முடியாதுங்கிறதுக்காக இந்த பதிவுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முன்னோடியாக இருக்கிறது, முதன்மையாக இருக்கிறது மலம். அது மனிதனோட மலம் ரொம்ப மோசமானது, ஆபத்தானது. அதே சமயம் அந்த மனிதனோட மலத்தோட துர்நாற்றம் ரொம்ப மோசமானது, ஆபத்தானது. இதற்கு அப்புறம்தான் இந்த சாக்கடை, இது மாதிரி பெரிய அந்த பாதாள சாக்கடை, அந்த கழிவு தண்ணீர், இது போன்ற இந்த செயல்கள் மலத்துக்கு அப்புறம்தான் வரும். அதனால் சொல்கிறேன், மலம் மட்டும் கண்ணில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அன்பர்கள் யாராக இருந்தாலும் முதல்ல என்ன செய்யணும், அந்த பிரச்சனையை சரி பண்ணணும். இரண்டாவது, உங்களை நாமே நம்மளை வந்து ஒரு சில செயலை வந்து நாம் இது மாதிரி மலம் கண்ணில் தெரிஞ்சிருச்சு, அதுலேருந்து என்னை சரி பண்ண முடியாமல் கூட இருப்போம். அந்த பழக்க வழக்கத்தினால அதுலேருந்து மீண்டு நம்மளால் வர முடியாது. ஆனால் அந்த இடத்துல குலதெய்வத்தை துணையாக நின்று, அதே சமயம் ஒரு சில ஆலயங்களுக்கு சென்று, ஒரு சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று எல்லாருக்கும் பிடித்த விஷயங்களை நாம் செய்யும்போது நம்மளுடைய மனநிலையை குலதெய்வம் மாற்றி கொடுக்க நம்ம கூட நிற்கும். அதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி இல்லாட்டினா நமக்கு வெற்றி கிடைக்காது. அப்படி சொல்லி எல்லோரும் ஆரோக்கியமாக குலதெய்வத்தோட அருளால் வாழ வேண்டும் என்று எல்லார்ட்டையும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.